நான் வனவேங்கையில் கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் நான் வரவில்லை. தமிழ்நில பரப்பினுடைய நிலங்கள் திணை அடிப்படையில் மொத்தம் 4 திணை இருக்கின்றது. ஒன்று குறிஞ்சி, முல்லம், மருதை, நெய்தல், பாலை. பாலை என்பது இயற்கை அல்ல, அது செயற்கை. அந்த முதல் திணையாக இருக்கக்கூடிய குறிஞ்சி நிலத்தினுடைய வழித்தோன்றலாக அடையாளமாக இந்த இடத்துல நான் அடையாளப்படுத்தப்பட்டு இருந்தாலும் கூட, இந்த இடத்தில் நான் ஒரு மல்லராக, ஒரு தேவேந்திர குல வேளாளராகத்தான் இந்த இடத்துல நான் இருக்கின்றேன். காரணம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகளுடைய சகோதரருடைய நட்பு வட்டம் மட்டுமல்ல, இந்த கோரிக்கையும் என்னை சார்ந்துதான் இருக்கின்றது.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சிறப்புரையாற்ற குறிஞ்சி நில தலைவன் வனவேங்கையில் கட்சியின் தலைவர் பாசத்துக்குரிய அண்ணன் பி. இரணியன் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தினுடைய விடுதலை என்கிற உத்வேக முழக்கத்தோடு ஏறும் போரும் எங் குலத்தொழில் என்கிற முழக்கத்தின் அடிப்படையில் தமிழர் அடையாள மீட்பு களம் சார்பில் இன்று சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்ட பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அரசியல் விழிப்புணர்வு சார்ந்திருக்கக்கூடிய தேதியை அறிவித்தவுடன் விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு மண்ணில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய கோரிக்கை இது அல்ல, அதை தாண்டி ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய கோரிக்கையாக இன்று முழங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு நாம் நிச்சயமாக பாதுகாப்பும் அங்கமும் கொடுக்கப்பட வேண்டும் என்று மிக சிறப்பாக பாதுகாப்பு கொடுத்து அனுமதி கொடுத்து எங்களை ஆற்றி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காவல் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, இங்கு வரக்கூடிய தலைவர்கள் என்ன பேச போகிறார்கள், எப்படி பேச போகிறார்கள், எந்த விதமான கருத்தை பதிவேற்றம் செய்ய போகிறார்கள் என்பதை உத்வேகமாக குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளே, மற்றும் எனக்கு உயிரினுக்கு மேலான இருக்கக்கூடிய என்னுடைய தேவேந்திர குல வேளாளருடைய தொப்புள்குடி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த மாலை வணக்கத்தினை இந்த இடத்தில் உறுத்தாக்கிக் கொள்கிறேன்.
உறவுகளே, இந்த இடத்தில் நான் வனவேங்கையில் கட்சியினுடைய தலைவர் என்ற அடிப்படையில் நான் வரவில்லை. தமிழ்நில பரப்பினுடைய நிலங்கள் திணை அடிப்படையில் மொத்தம் 4 திணை இருக்கின்றது. ஒன்று குறிஞ்சி, முல்லம், மருதை, நெய்தல், பாலை. பாலை என்பது இயற்கை அல்ல, அது செயற்கை. அந்த முதல் திணையாக இருக்கக்கூடிய குறிஞ்சி நிலத்தினுடைய வழித்தோன்றலாக அடையாளமாக இந்த இடத்துல நான் அடையாளப்படுத்தப்பட்டு இருந்தாலும் கூட, இந்த இடத்தில் நான் ஒரு மல்லராக, ஒரு தேவேந்திர குல வேளாளராகத்தான் இந்த இடத்துல நான் இருக்கின்றேன். காரணம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய என்னுடைய உறவுகளுடைய சகோதரருடைய நட்பு வட்டம் மட்டுமல்ல, இந்த கோரிக்கையும் என்னை சார்ந்துதான் இருக்கின்றது. தமிழர் அடையாள மீட்பு களம் இங்கே ஒரு கோரிக்கையை ஆரோக்கியமாக, அழுத்தமாக, திருத்தமாக வைத்திருக்கின்றது. என்ன கோரிக்கை? பட்டியல் வெளியேற்றம் மற்றும் அரசியல் விழிப்புணர்வு. பட்டியல் வெளியேற்றம் என்பதை இங்கு மிகுதியாக பேசிக்கொண்டு இருந்தாலும், ஏழை எளியலாக கிராமங்களோடும் பட்டி தொட்டி எங்கும் இருக்கக்கூடிய நம்முடைய தேவேந்திர குல சமூகத்திற்கு இதனுடைய கூறுகள் என்ன, இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய நோக்கம் என்ன, அதற்கான அவசியம் என்ன என்கிற ஒரு புரிதல் பொதுவாக இல்லை. அதை மீட்டெடுக்க, அதை விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய நன்மையையும் அதனால் இருக்கக்கூடிய பாதிப்பையும் தெள்ள தெளிவாக உங்கள் முன்னே கருத்தியல் ரீதியாக உங்களை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இங்கு அரும்பாடு கொண்டு கொண்டிருக்கிறது தமிழர் அடையாள மீட்பு களம். அதற்காகத்தான் இங்கே ஒரு சிறப்பான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஒன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட 2-3 முறை இதை சார்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் பேர் அன்புக்குரிய சகோதரர் நாராயணன் அவர்கள். இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த கோரிக்கை எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு காலம் வரை எங்களை 7 பிரிவாக பிரிக்கப்பட்ட எங்களை பள்ளராகவும் காலாடியாகவும் மூப்பராகவும் குடும்பராகவும் பிரிக்கப்பட்ட எங்களை 7 உட்பிரிவை உள்ளடக்கி எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவியுங்கள் என்று கால் நூற்றாண்டாக கரைந்து கரைந்து கத்துகின்ற காலங்கள் கடந்து பல்வேறு உயிர்கள், பல்வேறு தியாகங்கள், பல்வேறு அர்ப்பணிப்புகள், பல்வேறு பொதுக்கூட்டங்கள், பல்வேறு போராட்டங்கள், கள போராளிகளுடைய மரணங்களை தாண்டிதான் தேவேந்திர குல வேளாளர் என்கிற அரசாணையை பெற்றுக்கொண்டு நாம் இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது கோரிக்கையாக பெரும் முழக்கமாக அதோடு இணைந்து எதை வைக்கிறோம்? பட்டியல் வெளியேற்றம் என்பதை தாருங்கள் என்கிறார்கள். பட்டியல் வெளியேற்றம் என்பது என்ன? காலம் காலமாக இந்த மண்ணுடைய மைந்தர்களாக, இந்த மண்ணுடைய அடையாளமாக, தாயின் கருவறையாக இருக்கக்கூடிய இங்கெல்லாம் பசித்தவர்களுக்கெல்லாம் உணவை அளிக்கக்கூடிய ஒரு உன்னதமான செயலை செய்யக்கூடிய, வேளாண் தொழிலை செய்யக்கூடிய, வேளாண் வழி மரபில் வந்த இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த குடும்பர்கள், இந்த காலாடிகள் காலம் காலமாக ஒரு ஒடுக்கப்பட்ட சிந்தனையின் அடிப்படையில் அவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாக, தீண்டத்தகாதவர்களாக, புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக இன்று பரவலாக பார்க்கின்ற ஒரு பார்வையை ஒரு பட்டியல் கொடுத்திருக்கின்றது. அந்த பட்டியலிருந்து நாங்கள் வெளியேறப்பட வேண்டும். அந்த பட்டியலிருந்து எங்களை வெளியேற்றால் மட்டுமே எங்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு தீண்டாமை பார்வை என்று ஒழியப்படும். அந்த நோக்கத்தை மட்டும் இங்கே தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல, அதை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கம் மட்டுமல்ல, கட்சிகள் மட்டுமல்ல, அனைவருமே அதை சார்ந்து மட்டும் இயங்கப்படவில்லை. கூடுதலாக பட்டியல் வெளியிடுகிற நோக்கத்தை அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வ சிந்தனையோடு வரலாற்றுப்படி முன்வைக்கிறார்கள். நாங்கள் அந்த பட்டியலில் பயணித்தவர்கள் அல்ல, அது அந்த பட்டியலில் நாங்கள் திணிக்கப்பட்டவர்கள். ஏற்கனவே நாங்கள் வெவ்வேறான முற்போக்கின்ற முற்போக்கு பட்டியலில் நாங்கள் இருந்தவர்கள். அந்த பட்டியலில் இருந்து எங்களை எதற்காக இந்த பட்டியலில் இணைத்தார்கள் என்பது எங்களுக்கே தெரியப்படவில்லை. இதில் கொடுக்க வேண்டிய சலுகைகளை, இடஒதுக்கீடை, பங்கீடை அனைவரும் ஏற்கனவே நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த பட்டியல் வாயிலாக கொடுத்திருக்கலாம் அல்லவா? எதற்காக இதற்காக ஒடுக்கப்பட்ட பட்டியல், தாழ்த்தப்பட்டவர் பட்டியல், பட்டியலின பட்டியல் என்று ஒரு பிரிவை உருவாக்கி அதில் தேவேந்திர குல வேளாளர் 7 பேரையும் உள்ளடக்கினார்கள். காரணம் என்னவென்றால் இதில் மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கின்றது, மிகப்பெரிய வரலாற்று மழுங்கடிப்பு கொண்டு உள்ளே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. காலம் காலமாக ஏர் ஊட்டி அறுவடை செய்து இந்த உலகிற்கே உணவளித்த சமூகம், நாகரிகம் என்கிற ஒரு மரபை இந்த உலகத்திற்கு பறைசாற்றிய சமூகம் இந்த தேவேந்திர குலவேளாளர் சமூகம். எந்த கோவில்களிலும் கோவில் கருவறையில் தெய்வங்களுக்கு சிலை இருக்கோ இல்லையோ, அந்த கோவில் எல்லாம் தேவேந்திர குலாளர்களுக்கு பட்டமும் அடையாளமும் அங்கே இருக்கும். இன்று எந்த இடத்திலும் தேவேந்திர குலங்கள் வேளாளர்கள் அடையாளம் இல்லாத எந்த ஒரு திருக்கோயிலும் சிவன் கோயிலும் பெரிய பெரிய சிவ ஆலயங்களும் இருந்ததாக சரித்திரமே கிடையாது. இருக்கின்ற வரலாறுகள் சொல்கிறது, ஆவணங்கள் சொல்கிறது, பல்வேறு இலக்கிய சான்றுகள் சொல்கிறது, இலக்கிய கூறுகள் சொல்கிறது. இவர் ஒடுக்கப்பட்ட மக்களாக, தீண்டாமை மக்களாக எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எந்த மரபு சொல்லப்பட்டிருக்கிறது? அப்படிப்பட்ட மரபு வழி சமூகத்தை சார்ந்தவர்கள் நாம் இந்த இடத்தில் அமரப்படவில்லை. இந்த வரலாற்றினை உலகமறியே நாம் ஒரு பறையடிக்கிறதற்கு, ஒரு பறைசாற்றுவதற்கு நாம் முன் வந்தால் நம்மளை தீண்டத்தகாதவர்கள், புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு அடையாளத்தை முத்திரை கொண்டு நாம் ஒரு இடத்தை விட்டு அடுத்த நகருக்கு நகர்விடாமல் தடுக்கின்ற வேலையை இங்கே ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டிய தேவை இந்த இடத்தில் இருக்கிறது. அதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தேவேந்திர குல வேளாளர்கள் உடனே எங்கேதும் பிரச்சனை என்றால் உடனடியாக ஒற்றையாக ஒற்றை எண்ணிக்கையிலேயே 100 எண்ணிக்கை விட 1000ஆக திரளுவார்கள். ஆனால் அவர்களை எந்த விதத்தில் எழுப்பப்பட வேண்டும், எந்த இடத்தில் அவர்கள் கூட்டத்தை உசுப்ப வேண்டும் என்கிற ஒரு சித்தாந்தம் பொதுவாக இங்கு மடைமாற்றம் செய்யப்படுகிறது. இதனை பயன்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தன்னை லாபகரமாக தேவேந்திர குல வேளாளருடைய ஓட்டுகளை பறிப்பதற்காக, ஓட்டுகளை வாங்குவதற்காக இங்கே பல வேலைகளை, சித்து விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அது குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசுகளும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய மத்திய அரசும் ஒன்றிய அரசும் சரி, அதுக்கான வேலைகளை, திட்டங்களை தெளிவாக நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். 25 ஆண்டுகளாக இதே கோரிக்கையை தேவேந்திர குல வேளாளர்கள் அரசாணை வெளியிடப்பட வேண்டும், பட்டியல் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற இரு கோரிக்கையில் சேர்ந்துதானே நாம் 25 ஆண்டுகளுக்கு மேலாக கோரிக்கை வைத்து முழக்கமிட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை மட்டும் 25 ஆண்டுகளுக்கு மட்டும் பிறகு கிடைத்திருக்கிறது என்றால் மீதி நாங்கள் வைத்துகின்ற கோரிக்கையை ஏன் தாமதப்படுத்துகிறார்கள்? அதற்கான காரணம் என்ன? ஏன் அதுக்கான தாமதிக்கிறார்கள்? என்ன காரணம் அதில் இருக்கிறது? ஒருவேளை தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கொடுத்து விட்டு அதோடு சேர்த்து பட்டியல் வெளியேற்றம் கொடுத்து விட்டால் இவர்கள் கோரிக்கை முடிந்துவிடும். அடுத்து இவர்கள் என்ன செய்வார்கள்? எங்களுக்கான தனி இடஒதுக்கீடு கேட்பார்கள். பிறகு என்ன செய்வார்கள்? எங்களுக்கு தனி எங்களுக்கான தொகுதி கேட்பார்கள். அதுக்கப்புறம் பிறகு என்ன செய்வார்கள்? தனி எங்களுக்கு அமைச்சர் பதவி என்று கேட்பார்கள். பிறகு என்ன கேட்பார்கள்? அது பிறகு எங்களுக்கு முதலமைச்சர் நாற்காலியை கொடுங்கள் என்று கேட்பார்கள் என்கிற பயம்தான் இங்க இருக்கிற ஆளுங்கட்சியை உரித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் தேவேந்திர குல வேளாளர்கள் வெறும் அறுவடை செய்பவர்கள் மட்டுமல்ல, ஆட்சி ஆளுகின்ற தகுதி முழுக்க முழுக்க மணிமகுடம் பூட்டிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அரசாணை ஒரு அரசை எப்படி நடத்தப்பட வேண்டும், ஒரு நாட்டை எப்படி ஆளப்பட வேண்டும், ஒரு நாட்டில் எப்படி நீதியை தவறாமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற ஒரு அறிவு மரபணு ரீதியாக தேவேந்திர குல வேளாளர்களுக்கு இருக்கின்றது. அதனாலேயே இவர்கள் அந்த இடத்தை இவர்கள் பற்றிவிடக் கூடாது, தொட்டுவிடக் கூடாது. 10 ஆண்டுகள் என்ன, 20 ஆண்டுகள் என்ன, இன்னும் 30-40 ஆண்டுகளாக இதே கோரிக்கையை வைத்து போராடி கொண்டே இருக்கட்டும். நாம் அவர்களுக்கு கோரிக்கையை எடுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், செவிதாய்த்துக் கொண்டு அவர்களை ஓட்டு வங்கியை வாங்கி அனுபவித்துக் கொண்டிருப்போம் என்கிற அடிப்படையில் தான் இன்றும் இங்கே இருக்கக்கூடிய ஆளும் அரசும் மத்திய அரசும் ஊறிக்கொண்டிருக்கிறது. பேரன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இதனை நாம் தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்ளப்பட வேண்டும். இன்னும் பட்டியல் வெளியேற்றம் என்பதை கூட நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், சில உறவுகள் இதை புரிதல் இல்லாமல் தவிர்க்கிறார்கள், தடுக்கிறார்கள். ஏதேனும் பட்டியல் வெளியேற்றம் வந்து நாராயணன் அவர்கள் பேசினார்களோ அல்லது பட்டியல் என்ற சார்பாக கனகராஜ் என்பவர்கள் பேசினாரோ அல்லது இது சம்பந்தமாக அவர்களுக்கு ஆதரவாக வனவியல் கட்சியினுடைய தலைவர் இரணியன் குரல் கொடுத்தால் கூட இன்று நீங்கள் பட்டியல் வெளியேற்றத்துக்கு தவறாக எதிராக நீங்கள் செய்கிறீர்கள், தேவேந்திர குல வேளாளருடைய இடஒதுக்கீடு சலுகையை பறிப்பதற்காக நீங்கள் கூட்டம் நடத்துகிறார்கள், அந்த கூட்டத்துக்கு நீங்கள் ஆதரவு தருகிறீர்கள் என்று இப்பொழுது கூட எனக்கு விமர்சனம் வைத்தார்கள். இப்பொழுது கூட என்னை தனிப்பட்ட முறையிலே தோழர் நீங்கள் அங்கு செல்ல வேண்டாம், நீங்கள் கோரிக்கை எழுப்ப, நீங்கள் எழுச்சியாக அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாம் என்று எதிர்ப்பும் கூட தெரிவித்தார்கள். அலைபேசியிலே தொடர்பு கொண்டு என்னிடம் தனிப்பட்ட முறையில் உரையாடினார்கள்.
நான் அவர்களிடம் சொன்னேன், நீங்கள் எப்படி எந்த அளவுக்கு உங்கள் அமைப்பை சார்ந்து இயங்குகிறீர்களோ அதே போல அவர்களும் அமைப்பை சார்ந்து இயங்குவதற்கு அவங்களுக்கு முழு உரிமை உண்டு. அவர்கள் தனி அமைப்பாக தன்னுடைய கோரிக்கையாக அவர்கள் முன்வைக்கவில்லை. கிட்டத்தட்ட தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய 80 லட்சத்தினுடைய இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாண் மக்களை ஒட்டுமொத்த கோரிக்கையாக அங்கு முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நான் அந்த இடத்தில் கட்சியாக போகவில்லை, இங்கு காலடியாக குடும்பனாக தேவேந்திர குல வேளாளுடைய ஒரு நாடி நரம்பாக நான் குரல் கொடுக்க போயிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டுதான் நான் வந்தேன். பொதுவாக பட்டியல் வெளியேற்றம் என்றாலே ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு புரிதல் இருக்கின்றது. பட்டியல் வெளியேற்றம் நீங்கள் வெளியேற்றிவிட்டால் அப்ப மிகப்பெரிய அளவிலேயே பதவி உயர்வு இல்லாத ஏழை எளிய தேவேந்திர குலவேளாளர்கள், பள்ளர்கள், குடும்பர்கள் கிராமம் முழுவதும் இருக்கிறார்களே, கல்வி அறிவு இல்லாத வேலை வாய்ப்பு கிடைக்காத ஏகப்பட்ட பேர் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் சலுகை வேணாமா? அவர்களெல்லாம் மருத்துவராக வேண்டாமா? அவர்களெல்லாம் இன்ஜினியராக வேண்டாமா? அவர்களெல்லாம் டாக்டராக வேண்டாமா? அப்ப நீங்கள் அவருடைய வளர்ச்சியை நீங்கள் தடுக்கிறீர்கள், அவருடைய கல்வி வேலைவாய்ப்பை நீங்கள் பறிப்பதற்கு சமம் என்று ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி கொண்டிருக்கிறார். நாங்கள் என்ன கேட்கிறோம்? பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே கேட்கப்படவில்லை. நாங்கள் கேட்கின்றது சலுகை அல்ல, என்னுடைய மரபணு ரீதியாக இருக்கின்ற உரிமையை கேட்கின்றோம். நாங்கள் தேவேந்திர குலவேளாளர்கள், நாங்கள் எங்க இருக்க வேண்டிய இடமோ அந்த இடத்துல இருக்கப்பட வேண்டும். படிக்கற்கள் எங்க படிக்கற்கள் இருக்கணுமோ அங்கதான் படிக்கல் இருக்கணும். எங்க எந்த இடத்துல சாமி தெய்வத்தினுடைய சிலை இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். கருவறை இருக்க வேண்டிய இடத்தில் மாற்றாக இருந்தால் நாம் என்ன செய்வது என்பதுதான் எங்களுடைய நோக்கமே தவிர அந்த சலுகையை பறிப்பது எங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் அல்ல. அந்த சலுகையை மட்டும் நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு தேவையான உரிமையை, கல்வியை, வேலை வாய்ப்பை, இடப்பங்கீடு, அரசியல் பங்கீடை சேர்த்து தாருங்கள் என்று தான் நாங்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறோமே தவிர நாங்கள் அந்த சலுகையை பறித்து பட்டியல் வெளியேற்றம் கேட்கப்படவில்லை. சரி, அப்ப பட்டியலை விட்டு வெளியேறீங்களே, அப்ப இத்தனை வருஷம் நீங்க பட்டியலில் அனுபவிச்சிருக்கீங்களே, ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கீங்களே, இடஒதுக்கீடு அனுபவிச்சிருக்கீங்களே, மருத்துவராக இருக்கீங்களே, டாக்டரா இருக்கீங்களே, இன்ஜினியரா இருக்கீங்களா, ஆசிரியரா இருக்கீங்களே, கிராம நிர்வாக அதிகாரிகளா இருக்கீங்களே, ஏன் மாவட்ட ஆட்சியராகவே இருந்திருக்கீங்களே, எல்லாருமே இந்த ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்கக்கூடிய சலுகையின் அடிப்படையில் தானே. அதை மட்டும் நீங்க ஏன் வச்சிருக்கீங்க? அப்போ ஒண்ணு பண்ணுங்க, நீங்க பட்டியலேற்ற வெளியேற்ற நடத்துறவங்க பூராமே அந்த சலுகையை பூரா கொடுத்துட்டு நீங்க போங்க, கொடுத்துட்டு நீங்க பட்டியல் வெளியேற்றம் பண்ணிக்கிங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு கேட்கிறாங்க. சரி, நாங்க அப்படியே பண்ணிக்கிறோம். அப்ப நான் இதே கேள்வியை உங்களிடம் வைக்கின்றேன். இதே பட்டியல் வெளியேற்றம் ஒருவர் நாங்கள் வெளியேறவிட்டால் நாங்கள் இந்த சலுகையை பூரா அனுபவித்து நீங்கள் இந்த கோரிக்கையை பூரா பயனடைந்து விட்டார்கள் என்று இந்த பயனடைந்த நிகழ்வை எல்லாம் சலுகையெல்லாம் உங்களுக்கு ஒப்படைத்து போகிறோம் என்று சொல்லிவிட்டால் நான் ஒரு கேள்வியை உங்களுக்கு நான் எழுப்புகிறேன். இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியல், இந்த பட்டியல்படுத்தப்பட்ட பட்டியலிலே இத்தனை ஆண்டுகளாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருந்தார்களே, இத்தனை ஆண்டுகளாக அந்த பட்டியலில் இருந்து அவர்கள் தீண்டாமை என்கிற ஒரு கொடுமையை அனுபவித்தார்களே, அது மூலியமாக மரணத்தை சந்தித்திருக்கிறார்களே, அது மூலியமாக சாதி என்றும் கலவரத்தில் சாதி என்னும் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு பல்வேறு உயிர்களை, பல்வேறு காய்களை, பல்வேறு கைகளை, கால்களை இழந்திருக்கிறார்களே, பல்வேறு தாய்மார்கள் தன்னுடைய தாலி கொடியை அறுத்து எறிஞ்சிருக்கிறார்களே, அந்த ரத்தத்தை இருந்திருக்கார்களே, அதை போல நீங்கள் திருப்பி பதிலாக கொடுத்து விட்டு போங்கள். நாங்கள் இந்த சலுகை என்ன, நீங்கள் கேட்ட டாக்டர் பட்டத்தையும் திருப்பி கொடுக்கிறோம். கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? எவ்வளவு இந்த பட்டியலில் இருந்ததால் எவ்வளவு தியாகத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம், எவ்வளவே நாங்கள் அர்ப்பணித்திருக்கின்றோம், எவ்வளவு கொடுமைகளை சந்திருக்கின்றோம். இந்த சமூகம் இந்த உலகத்திற்கே பாரம்பரிய சமூகமாக, நெல் உருவாக்கின்ற சமூகமாக இருந்த சமூகம் உலகத்திற்கு நாகரிகத்தை, பண்பாட்டை, கலை, வீரம், மரபை இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்திய சமூகம் இன்று ஒடுக்கப்பட்ட சமூகமாக, தீண்டாமை சமூகமாக, நீ இந்த கோவிலுக்குள் போகக்கூடாது, நீ இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடாது என்று எந்த அளவிற்கு எங்களை தீண்டாமை பார்த்தீர்கள். தீண்டாமை பார்ப்பது என்று மிகப்பெரிய கொடுமை என்றால், தீண்டாமைக்குள்ளும் தீண்டாமை பார்ப்பது எந்த விடத்திலும் மிகப்பெரிய கொடுமை. அதுவும் ஒருவரை பார்த்தால் ஒருத்தர் திட்டினால் மட்டும் தீண்டாமை அல்ல. இந்த தீண்டாமை என்பது நவீன வடிவில் பார்க்கப்படுகிறது. என்னவென்று பார்க்கப்படுகிறது? நீ இந்த பட்டியலில் இருந்தாலே பார்க்கப்படுகிறது. பட்டியலில் இருந்தாலே இவன் தீண்டத்தகாதவன் என்றுதான் பார்க்கப்படுகிறது. அப்படி பட்டியலில் இத்தனை ஆண்டுகளமாக நாங்கள் இருக்க போய்தான் எங்களை இன்னும் இவர்கள் தீண்டத்தகாதவர்கள் கோயிலுக்குள் நுழையக்கூடாது என்று அவமதித்தார்கள், தேரை இழுக்கக்கூடாது என்று எதிர்த்தார்கள், எங்களுடைய மீன் கொடி இந்த மண்ணிலே பறக்கக்கூடாது என்று எதிர்த்து நின்றார்கள், எங்களுடைய சிவப்பு பச்சை கொடி இந்த பகுதியிலே தெருக்களிலே எங்கும் உயர்ந்து பறக்கக்கூடாது, விண்ணு நோக்கி ஓங்கக்கூடாது என்று எங்களை தடுத்து நிறுத்தினார்கள். அது ஏன் எதற்குன்னு கேட்டதற்கு என்னுடைய பாட்டனையும் பூட்டனையும் கைகளையும் கால்களையும் வெட்டி எறிந்தார்கள், தண்டனை அனுபவித்தார்கள், செயல் கொடூர வாழ்க்கை அறிவித்தார்கள். இன்று என்னுடைய இளைஞர்களுக்கெல்லாம் அது எதிர்த்து போராடியதால் ரவுடி பட்டமும் கொடூரமாகவும் கொலையாளிகளும் கூலிப்படை என்கிற பட்டம் தான் மிச்சம். அப்படிப்பட்ட பட்டத்தை உங்களால் திருப்பி எடுக்க முடியுமா? ஆக இப்படிப்பட்ட அடையாளத்தை இந்த சமூகம் எங்களுக்கு அடையாளமாக இந்த பட்டியலை இருப்பதால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? நாங்கள் அதனால் நாங்கள் பட்டியலை விட்டு வெளியேற்றம் என்று சொன்னால் ஒருவேளை இவர்கள் அந்த எஸ்சி பட்டியலை தீண்டாமையை பார்க்கிறார்களா? தேவேந்திர குலவேளாளர்கள் எஸ்சி பட்டியலை வந்து புறக்கணிக்கிறார்களா? அருவருப்பாக பார்க்கிறார்கள்? கிடையாது. எப்போதும் ஒரு கணமும் கூட தீண்டாமையாக பார்த்ததே கிடையாது. இன்னும் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் கூடிய அனைவரையுமே தன்னுடைய தாய் பிள்ளைகளாக, தகப்பன் பிள்ளைகளாக பார்க்கின்ற ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். இன்னும் அதே எஸ்சியில கிட்டத்தட்ட 76 சாதிகள் உள்ளடக்கி இருக்கிறது. அது ஏகப்பட்ட பேரு பட்டியலின மக்களாக இருக்கிறார்கள். ஏன் அதே பட்டியலே இந்த இடத்துல பேசிக் கொண்டிருக்கின்ற இரணியன் ஒரு குறவன், அந்த குறவனும் அதே பட்டியல் தான் இருக்கின்றான். அதே பட்டியல் தான் எனக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள்.
அதே இடத்தில் தான் நான் என்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களா என்னை தீண்டாமையை பார்க்கிறார்கள், அவர்களா என்னை இழிவாக பார்க்கிறார்கள். அந்த பட்டியல் உள்ளவர்கள் இழிவாக பார்க்கிறார்கள் என்றால் இங்கே அனைத்து சமூக பறையர்குடியும் தேவேந்திர குல வேளாளர்களும் இங்க இருக்கக்கூடிய புதிரைவண்ண சமூகம், குறவர் சமூகம் என்னை உள்ளிட்ட 76 சமூகத்தையும் தாய் பிள்ளையாகத்தான் நினைக்கிறார்கள், தகப்பன் பிள்ளையாகத்தான் நினைக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்படி அந்த பட்டியலை தீண்டாமையாக பார்ப்பார்கள்? இதுதான் தவறான புரிதல். காரணம் என்னவென்றால், ஒருவேளை இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கைக்கு நாம் ஆதரவு கொடுத்து விட்டால் நம்முடைய நிலைப்பாடு என்ன ஆகிறது? நம்முடைய கல்லாப்பட்டி எங்க போகும்? நம்முடைய கடை காலியாகி விடுமோ? ஏனென்றால் நம்முடைய வைத்த கோரிக்கை எதிர்மறையாக இந்த மக்களை அணிதிரட்டுகிறார்களே என்கிற ஒரு ஏக்கம் தான், ஒரு தவறான புரிதல் தான் இன்னும் இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஓங்கி ஒலிக்காமல் இருக்கிறது, அதற்கு தடையாக இருக்கிறது. அந்த மனநிலையை மாற்றுவதற்குத்தான் தமிழர் மீட்பு களம் தொடர்ச்சியாக கிராமந்தோறும் பட்டி தொட்டி எங்கும் இந்த முழக்கத்தை அடையாளமாக பட்டியல் வெளியேற்றம் எங்களது சலுகை அல்ல, அது எங்களுடைய உரிமை, அது எங்களுடைய மரபணு என்று அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதைத்தான் நாம் அழுத்தமாக வைத்திருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் இங்க இருக்கக்கூடிய ஆதி குடிகளை, தமிழ் குடிகளை, இந்த மண்ணின் மைந்தர்களை எல்லாம் திராவிடர்கள் என்கிற ஒரு அடையாளத்தில் சேர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் எல்லாம் எங்கே எந்த பட்டியலில் இருக்காங்க பார்த்தா முழுக்க முழுக்க எஸ்சி சொல்லுகிற, அவங்க சொல்லுகிற ஆதி திராவிடர் என்கிற எஸ்சி பட்டியல் தான், பட்டியல் தான். ஆனா அதை தாண்டி இங்க வெளியே வந்து பேசும்பொழுது ஆதி திராவிடத்துக்கு சொந்தக்கார இயக்கம், கழகம், இயக்கம், கட்சிகள் என்ன சொல்றாங்க? நாமெல்லாம் திராவிடர்கள், நாமெல்லாம் ஆதி திராவிடர்கள் என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவங்க மட்டும் எப்படி பட்டியல் இருக்காங்கன்னா முழங்கிக் கொண்டிருக்கிற எல்லாம் மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், பிசி பேக்வேர்டு கிளாசஸ், பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல். ஏன் இதே திராவிடத்தை முழங்கிக் கொண்டிருக்கிறவர்கள், இதே திராவிட கழகத்தினுடைய கட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறவர்கள், அவர்கள் எல்லாம் எப்பேற்பட்ட பட்டியலில் இருக்கிறார்கள்? அவர்கள் எல்லாம் நாம் எல்லாம் திராவிடர்கள் திராவிடர்கள் என்று தானே சொல்லியிருக்கப்பட வேண்டும். தன்னையும் திராவிடர் தானே அடையாளப்படுத்திருக்கப்பட வேண்டும். இன்னும் கூடுதலாக அவர்கள் இருக்கின்ற பட்டியல் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலை திராவிடர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? பிற்படுத்தப்பட்ட பட்டியலை திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் என்று சொல்லியிருக்கப்பட வேண்டும் அல்லவா? எதற்காக தாழ்த்தப்பட்ட பட்டியலாக இருக்கக்கூடிய, பட்டியலினமாக இருக்கக்கூடிய அந்த பட்டியல் இனத்தை மட்டும் ஆதி திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்துகிறார்கள்? காரணம் என்ன? இது நமக்கு தெரியப்படவில்லையா? இதுதான் மிகப்பெரிய அரசியல். இவர்கள் திராவிடர், நாம் எல்லாம் திராவிடர்கள் என்றால் அந்த பட்டியலுக்கும் அவர்கள் அந்த பெயரை வைத்திருக்க வேண்டியதானே? ஏன் அதை வைக்கல? ஏன்னா தன்னை மட்டும் இசை வேளாளராகவும் தன்னை மட்டும் இசை ஆசாரியாகவும் மாற்றிக் கொள்வார்கள். ஆனா இதே ஒரு குடும்பனோ காலாடியோ இந்த இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களோ தன்னை தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆகாது. காரணம் என்னவென்றால் மிகப்பெரிய தீண்டாமை மட்டுமல்ல, காழ்ப்புணர்ச்சியும் இந்த மண்ணிலே ஊடுருவி இருக்கிறது.
ஆக இந்த பட்டியல் வெளியேற்றத்தினுடைய நோக்கம் என்பது இந்த சமூகத்தினுடைய அடையாளம் மட்டுமல்ல, இந்த சமூகத்தினுடைய உரிமை, இந்த சமூகத்தினுடைய ஆணிவேர், மரபணுவை காக்கப்பட வேண்டும், வரலாற்றை காக்கப்பட வேண்டும். இன்று வரலாற்றை இழந்த சமூகம் தான் இன்று வரலாற்றை இழந்து இழந்து உருவாக்கி படைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் வரலாற்றாயே உருவாகி வரலாற்றாயே வாழ்ந்து வரலாற்றாயே நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இன்னும் அந்த வரலாற்றை தேடி போக மாட்டோம். ஆக அன்புக்குரிய உறவுகளே, இந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது மிகப்பெரிய ஆளுமைமிக்க அழுத்தமிக்க ஆரோக்கியமான ஒரு கோரிக்கை. பட்டியல் வெளியேற்றம் என்கிற ஒரு கோரிக்கையை இந்த அரசு என்பது செவிசாய்க்கவில்லை என்றால் இது ஒரு இயக்கமாக, ஒரு கழகமாக, கட்சியாக நடத்தாமல் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளருடைய முழக்கமாக, கோரிக்கையாக இருக்கப்பட வேண்டும். எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் நமக்கான தேர்தல் களமாக மாற்றி அமைக்கப்பட வேண்டும். நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை எப்படி வெளியிட்டது போல பட்டியல் வெளியேற்றம் வெளியிட்டால் தேவேந்திர குல வேளாளருடைய ஓட்டு இல்லைன்னா கோ அவுட். இந்த கோ அவுட் என்று நீங்க முழங்குகிறீர்களோ அப்போதுதான் நம்முடைய வலிமை தெரியும். ஏன்னா அழுத புள்ளதான் பால் குடிக்கும், பெக்கிற குழந்தைக்குத்தான், பெக்கிற பிள்ளைக்குத்தான், தாய்க்குத்தான் அந்த வலி வேதனை தெரியும். இன்னும் எத்தனை காலம் இப்படியே நம்ம ஏமாந்துட்டே கிடக்கிறது என்பது. ஆக பேரன்புக்குரிய என்னுடைய தொப்புள் குடி சொந்தங்களே, இது நாராயணன் அவருடைய கோரிக்கை தான், தமிழர் மீட்பு களத்தான், தமிழர் அடையாள மீட்பு களத்தினுடைய கோரிக்கை தான் என்று வெறுமனே நீங்க செவிசாய்த்து போய்விடாமல், கடந்து விட்டு போகாமல், ஒட்டுமொத்த நம்மளுடைய இளைய தலைமுறையுடைய தலைநிமிர்வு என்று நீங்கள் புரிந்து கொண்டு அடுத்த தலைமுறை, இந்த தலைமுறை நாம் தியாகம் செய்வோம், அடுத்த தலைமுறையை தலைநிமிரச் செய்வோம் என்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நாம் தமிழகம் முழுவதும் கிராமம் முழுக்கும் நாம் பறைசாற்றப்பட வேண்டும், முழக்கத்தை எழுப்பப்பட வேண்டும், அழுத்தம் திருத்தமாக எழுப்பப்பட வேண்டும். இங்கு பல்வேறு சமூக கட்டமைப்புகள் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்வதும் வீழ்த்திக் கொள்கின்ற ஒரு வழக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. தென் மாவட்டத்தில் இங்கு நெல்லையிலையும் பரமக்குடியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் சூழ்நிலை தற்போது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பேரன்புக்குரிய உறவுகளை, அந்த பதட்டம் என்பது செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. தொப்புள் குடி உறவுகளாக, சகோதர குடிகளாக இருக்கக்கூடிய இரு சகோதர குடிகளுக்கு மிகப்பெரிய பகை முறிவை ஏற்படுத்துவதற்கு, உண்டாக்குவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் என்பது பழிக்கு பழி அல்ல, அனைவரையும் அணைத்துக் கொண்டு இணைத்துக் கொண்டு ஆதரவோடு தாய் பிள்ளைகளோடு நம்முடைய நோக்கத்தை, நம்முடைய இலக்கை வெற்றி காண்பதுதானே தவிர பழிக்கு பழியோ செயலுக்கு செயலோ ஆகிவிட முடியாது.
ஆக யார் எவரை ஏசினாலும் பார்த்தாலும் கேவலமாக குறைத்தாலும் கூட அவர்களெல்லாம் தொலைத்து விட்டு நம்முடைய நோக்கத்தின் மேலே கவனம் செலுத்துங்கள். நம்முடைய நோக்கம் இலக்கு என்பது நாம் கூரையின் மேல் போடுகின்ற ஏணி அல்ல, நாம் வானத்தின் மேல் போட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஏணி. அப்போ நாம் எவ்வளவு தூரம் பயணிக்கப்பட வேண்டிய தேவை காலங்கள் இருக்கின்றது. அந்த கால நேரத்தை தயவு செய்து மற்ற சூழ்நிலைக்காக நீங்கள் செலவழித்து விட வேண்டாம். ஏனென்றால் தேவேந்திர குல வேளாளருடைய உழைப்பு என்பது மிகப்பெரிய சிறப்புக்குரியது. அவருடைய ஒவ்வொரு வேரையும் ஒவ்வொரு பொற்காசுகளுக்கு தங்க நாணயங்களுக்கு சமமானது. அப்படிப்பட்ட வேர்வையை தற்காலிகமாக கூடிய பகைக்கு நீங்கள் செலுத்திவிட வேண்டாம். நம்முடைய உயர்வுக்காக, நம்முடைய சுயமரியாதைக்காக, நம்முடைய தலைநிமிர்வுக்காக அந்த வேர்வையை தயவு செய்து அர்ப்பணியுங்கள் என்பதை இந்த இடத்துல தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொண்டு, இந்த தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் மட்டுமல்ல, அவர் எந்த மூலை முடுக்குகள்லாம் அவங்களுக்கான பிரச்சனை எழும்புகிறதோ, அவங்களுடைய சூழ்நிலைகள் உருவாகிறதோ, அங்கெல்லாம் வனவேங்கைகள் கட்சி சார்ந்த இந்த இரண்டுடைய கால் தடமும் குரலும் கண்டிப்பாக இருக்கும். இரணைய நிச்சயம் தேவேந்திர குல வேளாளர் பக்கமுடைய நோக்கமாக, பிள்ளையாக, தம்பிகளாக, சகோதரராக, தாய்மையாக எப்பொழுதும் உங்களுடன் துணையாக இருப்பேன் என்பதை இந்த இடத்தில் தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய உறவுகளுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றியை உறுத்தாக்கி கொண்டு விடைபெறுகிறேன். நிச்சயம் அடுத்த நிகழ்விலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.